குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மார்ச் மாதம், அதாவது மார்ச் பதினஞ்சுக்கு பங்குனி ஒன்று துவக்கமாகுது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதத்துக்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, இந்த நான்கு கிரகங்கள் பங்குனி ஒன்னாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்காங்க. குறிப்பு என்னன்னா, இங்கே சுக்கிரனும் புதன் ரெண்டுமே வக்ரம், கூட ராகு ஒரு கிரகம் இருக்கு. ராகுவும் வக்ர கிரகம் தான், நிரந்தர வக்ர கிரகம். பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகுது. சனி பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற லாபச்சனியாக போகுது, லாபச்சனியாக போகுது. அப்போது இந்த சனி பகவான் அங்கே பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஐந்து கிரகங்கள் அங்கே கூடுது பதினொன்றாம் இடத்துல. பொதுவாக மூன்று அல்லது நான்கு கிரகங்களுக்கு மேலே இணையும் போது, கிரக சேர்க்கை கோச்சாரத்தில் ஏற்படும் போது அவரவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய கர்மா ஆக்டிவேட் ஆகும். அப்போ தான் நார்மல் லைஃப் போயிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றம், இல்லைன்னா ஃபுல்லாக ஒரு இறக்கம், லைஃப்பை மாற்றுறதுக்கு உண்டான ஒரு விதை அங்கே போடப்படுது அப்படிங்கிறத சொல்லுது ஆணிவேர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்த மாதம் நடக்க இருக்கு. பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நல்ல ஸ்தானத்தில் தான் அந்த அஞ்சு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அப்போது நல்ல ஸ்தானத்தில் அந்த அஞ்சு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குதுன்னா நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்க போகுது. அப்போது உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு, நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க போகுது. முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல கர்மங்களினுடைய விளைவாக அது நடக்க போகுது. பாருங்க, ஆல்ரெடி நாலு கிரகம் சனியும் பெயர்ச்சி ஆகுது. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா சுக்கிரனும் புதனும் வக்ரம். இப்படி மகரத்தில் ஆறு கிரகங்கள் சேர்க்கை ஆகும்போது தான் கொரோனா அப்படிங்கிறதே ஸ்டார்ட் ஆச்சு. இது பொதுவாக உலக அளவில் விஷயங்களுக்கு சில கரு கர்மஸ்தானம், அதனால் நிறைய கர்மகாரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இங்கே பன்னெண்டாம் இடம் அப்படிங்கும்போது இது அயனசயன போகஸ்தானம், இது வேறு மாதிரி ரூட்டில் போகும். அஞ்சு கிரகம் ஆறு கிரகம் சேரும்போது வேறு ரூட்டில் போகும் அது. ஸோ இருந்தாலும் அது வந்து உலகளாவிய விஷயங்கள் இருந்தா இருந்தாலும் நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் குரு பகவான் ராசிக்குள்ளேயே இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி, ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் ஆகிய நான்கு கிரகங்கள் இருக்குது. ஆகிய நான்கு கிரகங்கள் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பங்குனி ஒன்றாம் தேதி சூரியன் மீனத்துக்குள்ளே வந்துடுறார். மாதம் முழுக்க சூரியன் மீ மீனத்துக்குள்ளே தான் இருக்க போகிறார். அதே போல் பங்குனி ஒன்றாம் தேதி புதன் வக்ரம் ஆகுது, மார்ச் பதினஞ்சு. பங்குனி பதினைந்தாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் சூப்பரான பிளேஸ்மெண்ட்டு, பத்தாம் அதிபதி பதினொன்றில் அதுவும் நல்ல பிளேஸ்மெண்ட்டு. பொதுவாக ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி வரும்போது லாபத்தை அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ராசிக்கு, அதாவது ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் யோகக்காரகன். இப்போது கெட்டதை செஞ்சாலும் உங்களை நல்லபடியாக திருத்துறதுக்கு உண்டான அளவுக்கு கெட்டதை செஞ்சு உங்களை திருத்தி விட்டு நல்லா டெவலப்மெண்ட்டை கொடுப்பாரு. நல்லது செஞ்சாலும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு நபராக இரு இவர் இருப்பார். ஸோ அப்போ ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் சூப்பர், பத்தாம் அதிபதி பதினொன்றில் அது அதை விட நல்லது. ஸோ சனியினுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. சனி பயிற்சியில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதே நேரத்தில் சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால சின்ன சின்ன குறைகளும் உண்டு, உடல் தொந்தரவுகளும் உண்டு. என்ன நடக்க போகுது சனி பயிற்சியில் அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். அதில் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன் என்னென்னவெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அதே போல் வந்து என்ன வழிபாடு செய்யணும், பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு, நன்மைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஓகே, பங்குனி பதினஞ்சாம் தேதி சனி பெயர்ச்சி ஆயிடுது. பதினொன்றாம் இடத்துக்கு லாபத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். பங்குனி பத்தொன்பதாம் தேதி ரொம்ப முக்கியமான விஷயம், ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். கடகத்தில் செவ்வாய் நீச்சம். ஆல்ரெடி நீசமாக இருந்து வக்ரமாகி மிதுனத்துக்குள்ளே போச்சு. மிதுனத்துலேருந்து மறுபடியும் வக்ர நிவர்த்தியாகி மறுபடியும் கடகத்துக்கே வந்துடுது. கடகத்தில் செவ்வாய் நீசம்.
இப்போது ரெண்டு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி நீசமாகுது. என்ன நடக்க போகுது செவ்வாயினால்? எகைன் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகுது. பங்குனி முப்பது சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி ஆகுது. ரெண்டு பேரும் நேர்கதிக்கு வர்றாங்க. ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். அதில் ஒரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் நான்காம் அதிபதி. இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார். பத்தாம் இடத்துல இருக்கும்போது நன்மை தான். சூரியன் பத்தில் இருக்கும்போது திக்பலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெறுவார். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எல்லா வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழிலில் வளர்ச்சி, நிறைய விஷயங்களை சப்போர்ட் பண்ணார். சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் சப்போர்ட் அதிகமாக இருந்தது. எங்கே போனாலும் தடையில்லாத காரியங்கள் நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுத்துருக்கும். இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு அந்த சூரியன் பயிற்சி ஆகிறார். இது நன்மையா சார்னா இதுவும் நன்மை தான். என்ன அப்படின்னா பதினோராம் இடத்துல சூரியன் இருந்தது அப்படின்னா ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் இந்த சூரியன் சமாளிச்சிடுவார். சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஜாதகத்தில் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய சரிகட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொல்ல சாஸ்திரங்களை சொல்கிறாங்க. இப்படி பதினொன்றாம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகுது. நாலு கூடியர் பதினொன்றில். முதல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களை யாரெல்லாம் தவறாக சித்தரிச்சாங்களோ, உங்களுடைய கேரக்டரை மோசமாக பேசுனாங்களோ, உங்களை தவறான வழிக்கு இழுத்துட்டு போனாங்களோ, உங்களை தவறாக வழி நடத்தணும்னு நினச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும். அவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும். உங்களை கண்டாலே ஒரு அடி தள்ளி நிற்பாங்க. அப்போவே நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போவே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த காலகட்டம் புதுசாக வாகனம் வாங்க, கார் வாங்க, வீடு வாங்க, நிலம் வாங்க, இதுக்கெல்லாம் யோகம் உண்டு. இதுக்கெல்லாம் யோகம் உண்டு. ஆனால் வாகனத்தில் தனியாக பயணிக்க வேண்டாம். வீட்டில் தனியாக இருக்க வேண்டாம். பெண்களுக்கு யாரோ ஒரு துணை வேணும், சரிங்களா? வீட்டில் தனியாக இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவு தனிமையை தவிர்த்துக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் கூடயும் சேர்ந்து இருக்கும்போது தான் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. உங்களுடைய குழந்தை ரிஷபராசியாக இருந்தால் உங்களுக்கு பெயர் கெடும் சூழல் வரும். ஸோ ரிஷபராசியினுடைய தாய தாயாருக்கு அவங்களுடைய பெயர் கெடும் சூழல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, நம்ம தான். ரிஷபராசியினுடைய தாயாரே அந்த வேலையை செஞ்சுருவாங்க, தெரியாமல் செய்கிறது. அதனால் ஒரு கெட்ட பெயர் உருவாகிடுது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய படிப்பு சம்மந்தமாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, வெளியில் ஹாஸ்டல்லேருந்து படிக்கணும்னு எடு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, இல்லை அதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நிறைய பக்கம் அப்ளிகேஷன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப சரியான நேரம். அது நல்ல இடம் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல ஹாஸ்டல் கிடைக்கும். இந்த மாதிரி படிப்புக்காக வெளியில் போகணும்னு முடிவெடுத்துருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். கரெக்டாக உங்களை வளர்த்தி விடுறதுக்கு உண்டான ஒரு காலேஜ் தான் கிடைக்கும். காலேஜோ ஸ்கூலோ உங்களை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற மாதிரியான ஒரு உணர்வு ஒரு உணர்வு ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிடுவோம். ஓகே, நம்ம சரியாக தான் இருக்கோம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, வயிற்றுல புண்ணு இருக்குது, அல்சர் பிரச்சனை இருக்குது, இது வரைக்கும் ரொம்ப பத்தியமாக சாப்பிட்ருப்போம், கார வகைகள் எதுவும் சேர்த்த மாட்டோம், எல்லாமே நார்மலாகிடுச்சு, டைஜஷன் நார்மலாகிடுச்சு, எதுக்கு அடிக்கிறது இல்லை, எல்லாம் ஓகே. ஆல்ரெடி அந்த ரிஷபத்துக்கு அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் நான். ரிஷபத்துக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனை யா எந்த ரிஷபமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மி, உடல் நிலையை பொறுத்து வயதை பொறுத்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படி இருந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்புகளில் இப்போ என்ன பண்ணுவோம்னா, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நம்ம ஃபீல் பண்ண வச்சிருவோம். ஃபீல் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் எகைன் காரம் சாப்பிட்றது, ஊறுகாயாக சாப்பிட்றது. ஸோ மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற, ஆனால் அதை பண்ணுவீங்க இந்த காலகட்டம். ஸோ அது ஒரு நல்ல விஷயம் கிடையாது. இப்போ உணவில் கட்டுப்பாடு வேணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்க. உடம்பு கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னு சொல்லி போட்டு விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றிக்கணும்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. முக்கியமாக நான்வெஜ் விட்டுருங்க. ஏன்னா ராகு கூட இருக்கிறாரு சுக்கிரன், சூரியனும் ராகு கூட இருக்குது. முதல் பத்து நாட்கள் உணவு சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் ஆல்ரெடி இருந்த பிரச்சனை மீண்டும் அதிகமாகும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனம் வேணும். தாயாருக்கும் உங்களுக்கும் சொன்ன கருத்து வேறுபாடுகள் மாத துவக்கத்தில் வருது. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, இல்லை அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காத வண்ணம் இருக்கும். ஸோ தாயாருக்கு உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு இல்லை இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய தாயாருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத வருமானத்தை சம்பாதிக்கும் உங்களுடைய அம்மா. உங்களுக்கு ஒரு வீடு விற்கணும், ஒரு நிலம் விற்கணும், ஒரு வாகனம் விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா யாருமே வரமாட்டேறாங்க சாமி. வீட்டுக்கு வரமாட்டுறாங்க, வீடு பார்க்கணும்னு வீட்டுக்கு வரமாட்டுறாங்க. வந்தாலும் வந்து கையை வீசிட்டு அப்படி இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு போயிடுறாங்க. ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆக மாட்டேது. என்ன பண்ணுறது என்ன ஏதுன்னு யோசிப்பாங்க இல்லையா? அவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். நிலம், வீடு, வண்டி, வாகனம் விற்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல லாபத்தோட அது விற்று தரும். அதன் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் மாத பிற்பகுதிக்கு பின்பு.
கடைசியாக சொல்ல போனால் நம்ம பங்குனி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல சான்ஸ் இருக்காது. ஸோ அப்போ வரக்கூடிய கிளைண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக அது வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஓகே, அடுத்ததான் வேறு என்ன அந்த சூரியன் உங்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, புதனை தொட்டாச்சு, சுக்கிரனை தொட்டாச்சு. சுக்கிரனை தொடும்போது என்ன ஆகுன்னா தனி கெத்து, கொஞ்சம் ஈகோ அதிகமாகிடும், கொஞ்சம் ஈகோ அதிகமாகிடும், தலைமை பண்பு தேடி வரும். வேலையில் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன் என்ன அப்படிங்கிறத தேடி போவீங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நினச்சபடி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே போல் வந்து ப்ரொமோஷன் கரெக்டாக கேட்ட இடத்துல இடம் மாற்றி கொடுப்பாங்க. இப்போ சூரியன் போய் அந்த ஆறாம் அதிபதியான சுக்கிரனை தொடும்போது வேலையில் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்க போகுது. உங்களை அப்பர் கிரேட் பண்ணி விட்டு போயிடும் அந்த விஷயம். சரிங்களா? ஓகே, நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இப்போ சூரியனுடைய நகர்வு எல்லா பக்கமும் பாசிட்டிவ் தான், ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கார். சரி, அடுத்ததான் இந்த புதன் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மாத தூக்கத்திலே வக்ரமாயிடுறாரு. ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல வக்ரம், ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வக்ரம். குடும்ப உறவுகள் உங்களுடைய பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றது தான் சரின்னு நினைப்பாங்க. அவங்க சொல்றதை நீங்கள் கேட்டால் அவங்களுடைய கருத்துக்களுக்கு, ஏன்னா ஒருத்தர் சொன்னால் பரவாயில்ல, நாலு பேரும் சேர்ந்து உங்களுக்கு எகென்ஸ்டாக பேசுவாங்க குடும்பத்தில். அது ஒன்று இருக்குது சாமி, அதை தவிர்க்க முடியாது. எகென்ஸ்டாக பேசுவாங்க. நம்ம வாயும் கம்முன்னு இருக்காது, நம்ம வாயும் கம்முன்னு இருக்காது. கொஞ்சம் துடுக்குத்தனமாக பேசிடுவோம், கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிடுவோம், பேச்சில் வீச்சு தான் அப்படின்ற மாதிரி. அருவாள் வெட்டுனா எப்படி இருக்குமோ அதே போல் பேச்சில் உறவுகளை வெட்டி விடுறதுக்கு உண்டான வார்த்தைகளை பயன்படுத்திடுவோம் அந்த காலகட்டம். ஸோ அதனால் உறவுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அப்படியே டார்கெட் பண்ணுவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு நோ மரியாதை காலகட்டம். இப்போ ஒன்று சொல்கிற, பிறகு ஒன்று சொல்கிற, மாற்றி மாற்றி பேசுகிற, அது இதுன்னு சொல்லி நம்மளை டம்ப் பண்ண பார்ப்பாங்க. இப்போ புதன் அங்கே வக்கரமாக இருக்குது, ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் மன உளைச்சல் அதனால கொடுக்கும். அப்போ குடும்ப உறவுகள் அது இதுன்னு ஏதாவது சொல்கிறாங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க, கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுத்துரும். மனசுக்குள்ளே நிறைய ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. ஐந்து கோடி வக்கரமாக இருக்கும்போது என்னாங்கன்னா மனசுக்குள்ளே நிறைய ஆசைகள் வந்துடும். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதுவா இதுவா, இவ்வளோ பணம் வரட்டும், அவ்வளோ பணம் வரணும், அவ்வளோ சம்பாதிக்கணும், இங்கே போகணும், அங்கே வரணும், அது இது நிறையா ஆசைகளை மனசுக்குள்ளே உருவாக்கி விட்டுரும். நிறைய ஆசைகளை மனசுக்குள்ளே உருவாக்கிடும். ஸோ அப்போ ஆசைகளை குறைச்சி கொள்வது நல்லது. எல்லாமே சுமூகமாக இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பெரிய விஷயங்களுக்குள்ளே மூக்க நுழைக்க வேண்டாம். இயக் ஆல்ரெடி இருக்கிறத நடக்கிறத பக்குவமாக ஏற்றுக்குங்க.
எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம், பக்குவமாக ஏற்றுக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அது புதனுக்கு. அங்கே என்னதான் நீச்சமானாலும் வக்ரம், ஈவன் நீச்சமாக இருந்தால் கூட கண்டிப்பாக பொருளாதாரத்தை முன்னேற்றி கொடுத்துரும். ரெண்டாம் அதிபதி பதினொன்றில், ஐந்து கூடியர் பதினொன்றில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பரிவர்த்தனையில் குருவும் கூட அந்த புதனோட வந்து சேர்றாரு. ஸோ சூப்பரான ஒரு காலகட்டம். நல்ல காசு பணத்தை சம்பாதிக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதி பெருமூச்சோடு இருக்க முடியும். குடும்ப உறவுகள்கிட்ட அனுசரித்து போகணும். வாக்குவாதம் வேண்டாம், வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒருத்தர் நம்மகிட்ட ஒரு விஷயம் பேச வர்றாங்கன்னா காது கொடுத்து கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு வாரத்து மூணு வாரத்தில் பதில் சொல்லி முடிச்சுடுங்க. அவங்க பேச வர்றதுக்கு முன்னாடி குறுக்கு குறுக்க பேசி அவங்கள பேச விடாமல் பண்ணி நம்மகிட்ட இருக்கிற விஷயங்களை அவங்க கறந்துட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஓவர் எக்ஸஸாக பேசுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. So control it. குழந்தைகள்னால லாபம் உண்டு. திருமணமாகாமல் உங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகாமல் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு திருமணமாகும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான காரியங்கள் நடக்கும். உங்களுக்கும் திருமணமாகாமல் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக திருமணமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, குழந்தை வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கும் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், வெளியில் போவாங்க, கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவாங்க. இந்த மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு போயாச்சு. பரிவர்த்தனையில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்காங்க. அப்போது எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சரி அதனால எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத நினைக்கும். முக்கியமாக கடனை அடைக்க வைக்குங்க அந்த சுக்கிரன். கடனை அடைக்க வைக்கும். கடன் இல்லாத மனிதர் நிம்மதியாக வாழ்வான், வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிப்பான் அப்படிங்கிற விஷயத்தை உணர்வீங்க. நிம்மதி இல்லாமல் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மைண்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க. கடன் அடைப்பதற்குண்டான வழி என்னமோ அதை தேடி போவீங்க. கண்டிப்பாக கடன் அடைக்கிறதுக்குண்டான வழியை கண்டுபிடிச்சிடுவீங்க. கடன் நிவர்த்தியை அந்த சுக்கிரன் கண்டிப்பாக தருவார். எதிர்ப்புகளை ஜெயிக்க வைப்பார். முக்கியமாக பெண்கள் மூலமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கி லாபமாக மாறும். லாபமாக மாறும். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதில் வெற்றி ஜெயம் அப்படிங்கிறது சொல்லுது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எதுனாலும் சரி இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஏன்னா அங்கே குருவும் பரிவர்த்தனையில் வருவார். அதே நேரத்தில் ராகு வக்ரகிரகமாக இருக்குது, சுக்கிரன் வக்ரமாக இருக்குது, புதன் வக்ரமாக இருக்குது. சாதகமான அமைப்பு இது.
ஸோ அப்போ சுக்கிரனுடைய பொசிஷன் இந்த மாதம் முழுக்க வக்ரமாக இருக்கிறாரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல. ஸோ நல்லது தான் நடக்கும். உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருக்குது எல்லாத்தையும் தாண்டி. ஸோ இது ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அடுத்ததாக பாருங்கள், சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி மா பங்குனி பதினஞ்சாம் தேதி நடக்குது. சனி எகைன் பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் தந்தைக்கு இடமாற்றம் உண்டு. தந்தைக்கு இடமாற்றம் உண்டு. தந்தை பேரில் சொத்து வாகனம் வாங்குவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். தொழில் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். நல்ல வருமானத்தை நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த சனி பெயர்ச்சி ஆகுது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்போ அந்த மே மாதம் வரைக்கும் சனி ராகுவை நோக்கியும் ராகு சனியை நோக்கியும் பயணிக்கிறதுனால மே மாதம் வரைக்கும் புதுசாக தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சிட்டு மற்ற வேலைகளை எதுவும் செய் செஞ்சிடாதீங்க, செய்ய வேண்டாம். புதுசாக விரிவுபடுத்தணும்னு நினச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை ஏற்படுத்திடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மே மாதம் வரைக்கும் என்ன தான் வாய்ப்புகள் இருந்தாலும் தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி அப்படின்னா செவ்வாயினுடைய பயிற்சி தான். பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சம். இப்போ ஏழாம் அதிபதி மூணில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அதை அதை எப்படியெல்லாம் தவறாக புரிஞ்சுக்கணுமோ அப்படியெல்லாம் அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க. எப்படியெல்லாம் தவறாக புரிஞ்சுக்கணுமோ அப்படி தவறாக புரிஞ்சுக்குவாங்க. மனசுக்குள்ளே நல்ல விஷயங்கள் தான் இருக்கும், நல்லதுக்காக தான் சொல்லுவீங்க, உங்கள் வாயிலேருந்து வர்றது மாறி போயிடும். இப்போ மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். சில விஷயங்களை வேலை பளு காரணமாக அங்கேயும் சுற்றுறோம், போகிறோம், பிடிக்கிறோம், எத்தனையோ இருக்குது இல்லைங்களா? எல்லாத்தையும் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயத்தை மறந்துருப்போம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தை மறந்துருப்போம். அது நம்ம சொல்லாமல் வீட்டில் தெரிஞ்சிடும், கணவனுக்கோ மனைவிக்கோ தெரிஞ்சிடும். தெரிஞ்சு அது ஒரு பூகம்பமாக வெடிக்கும் பாருங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் நான் சொன்னது உறுதியாக நடக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், சந்தேகம் அப்படிங்கிற விஷயம் உள்ளே வந்துடும். ஏன்னா நம்ம தான் சொல்கிறத சொல்ல மறந்த விஷயம் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதன் மூலமாக நம்மளை சந்தேகப்படுவாங்க. அப்போது குடும்பத்துக்குள்ளே மூணாவது மனுஷனுடைய தலையிடுதல் இருக்கக்கூடாது. முக்கியமாக ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கோங்க. எப்போவுமே சின்னதாக ஒரு பாக்கெட் நோட் வச்சுக்கோங்க. என்னென்னவெல்லாம் நடந்தது எல்லாம் நோட் பண்ணி வைங்க. எல்லாத்தையும் அப்படியே போய் கவனமாக வீட்டுக்காரம்மாட்ட சொல்லிவிடுங்க, ஒப்பிச்சிடுங்க.
இல்லைன்னா கஷ்டம்தான். நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? அந்த காலகட்டம் என்னடா இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, ஒரு குவாலிட்டி இல்லாமல் நடந்துக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உச்சமாக இருக்கிறீங்க, உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்குது, ஏழு கூடிய ஒரு நீசமாக இருக்கிறார். என்னோட தகுதிக்கெல்லாம் போய் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டனே, இவனை போய் கட்டினே நான் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு தாட் ப்ராசஸ் வந்துடும். இது வந்து வாழ்க்கை துணை கிட்ட மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் இதே தாட் ப்ராசஸ் தான். ஸோ இதை தவிர்க்கணும். என்ன பண்ணலாம்? இதை தவிர்க்கணும். அவங்கள அவங்கள வந்து லோவாக நினைக்கக்கூடாது. கல்யாணம் பண்ணிட்டோம், ஆயிரம் இருந்தாலும் அவங்க என்னுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறத மனசில் நினச்சிட்டு அவங்க லோவாக நினைக்கக்கூடாது. அதனால் எந்த பிரச்சனையும் வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? சிம்பிளாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போங்க. முருகனுக்கு பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து ச செவ்வாய் பயிற்சியாக வரைக்கும் ஒரு நாற்பது நாளைக்கு தினமும் முருகனுக்கு ஒரு ரெண்டு ந நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமுமெல்லாம் கோயிலுக்கு போக முடியாது சார், வீட்டில் முருகன் இருக்கா, முருகனுக்கு ஸ்பெஷலாக ஒரு வணக்கத்தை போடுங்க. மனசார அவர் கூட ரெண்டு வார்த்தை பேசி வாங்க. புது முயற்சிகளை தவிர்த்துக்குங்க பங்குனி பத்தொம்போதுக்கு அப்புறம். இப்போ முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் தீர்த்துருவார் தீர்த்துருவார். இந்த காலகட்டம் தான் காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். எப்போன்னா பதிமூணாம் சாரி பங்குனி பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு மேலே காதுக்குள்ளே ஏதாவது பூச்சி போயிடுறதாகட்டும், கண்ணில் ஏதாவது தூசி விழுந்துட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகிறதாகட்டும், நல்லா சளி பிடிச்சிட்டு மூச்சே விட முடியாது, சளி கட்டிடும், இல்லை பேர்த்துக்கு பேசவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் வரும். சில நபர்களுக்கு எங்காவது வெளியில் போயிட்டு வராங்க, பூச்சி கீச்சி மேலே இருக்கும், கம்பளி புழு பட்டுரும், இந்த மாதிரி பட்டு ஸ்கின் அலர்ஜி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரேஷஸ் எல்லாம் ஆகிறதுக்கு, ஸ்கின் அலர்ஜி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது மாத இறுதியில். ஸோ அப்போ ஏப்ரல் மாதம் துவங்கினதுக்கப்புறமே இந்த ஸ்கின் அலர்ஜி, காது மூக்கு தொண்டை சம்மந்தமான விஷயங்கள், கண்ணு சம்மந்தமான விஷயங்கள்ல சின்னதாக ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. பெரியவங்களுக்கு முக்கியமாக சொல்லிக்கிறது. ஓகே, அப்போது இந்த அஞ்சு கிரகங்களுடைய கூட்டு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு காரியத்திலையும் இது வெற்றியை தரும். நெகட்டிவான கர்மாக்கள் ஏதும் இல்லை. நூற்றுக்கு நூறு மார்க் ரிஷபத்துக்கு கொடுத்துடலாம். கணவன் மனைவி உறவுல மட்டும் சரியாக இருந்தீங்கன்னா அதுக்கு வேணால் ஒரு இருபது மார்க் குறைச்சிக்கலான்னு வைங்க, ஒரு நூற்றுக்கு எண்பது மார்க் கொடுத்துடலாம். கணவன் மனைவி உறவுல மட்டும் சரியாக இருந்தீங்கன்னா போதுமானது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல அமோகமான மாதமாக மாறும். நல்ல வருமானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும், நிம்மதியும் கொடுக்கும். மேலும் எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.